மறியல் போராட்டம்,
மறியல் போராட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வணக்கம். தமிழ்நாடு சத்துணவு மற்றும் Anganwadi சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே இன்றைக்கு மூன்றாவது நாளாக வேலை நிறுத்தமும் காலவரையற்ற வேலை நிறுத்தமும் மறியல் போராட்டமும் சிறை நிரப்பு போராட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு முத்தாய்ப்பாக இன்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டத்திலே இன்றைக்கு மூன்றாவது நாளாக மறியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மறியல் போராட்டத்திலே திரளான அனைத்து Anganwadi ஊழியர்களும் சத்துணவு ஊழியர்களும் ஓய்வு பெற்ற சத்துணவு மற்றும் Anganwadi ஓய்வூதியர்களும் இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் நியாயமான கோரிக்கைகளை செவி சாய்த்து நிறைவேற்றிட வேண்டும். அவர்கள் தந்த வாக்குறுதியை காலமுறை ஊதியம் சத்துணவு மற்றும் Anganwadi ஊழியருக்கு நாங்கள் தருவோம் என்று எதிர்க்கட்சியாக இருக்கும்போது தந்தார்கள். தேர்தல் வாக்குறுதியாகவும் தந்தார்கள். அந்த வாக்குறுதி இன்று 5 ஆண்டு காலம் முடிகின்ற தருவாயிலும் கூட இந்த தமிழக சர்க்கார் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் செவிசாய்க்கவில்லை. அதன் காரணமாக பல கட்ட போராட்டங்களை நடத்திவிட்டு இன்றைக்கு இறுதிக்கட்டமாக காலவரையற்ற வேலை நிறுத்தம், சத்துணவு மையங்களை, சத்துணவு மற்றும் Anganwadi மையங்களை இழுத்து மூடிவிட்டு இன்றைக்கு உணவளிக்காமல் இன்றைக்கு எங்களுடைய பிரதான கோரிக்கையை காலமுறை ஊதியம் சத்துணவு மற்றும் Anganwadi ஊழியர்களுக்கு தர வேண்டும், நீங்கள் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றிட வேண்டும் என்று இந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இங்கே எங்களுடைய கோரிக்கையை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சட்டசபை கூட்டத்தொடரிலேயே இன்றைக்கு அமைச்சரவை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்க இருக்கிறது. அந்த அமைச்சரவை கூட்டத்திலே நீங்கள் நல்ல முடிவை எடுத்து எங்களுக்கு பிரதான கோரிக்கையை தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட வேண்டும் சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி தருவார் என்று சத்துணவு மற்றும் Anganwadi ஊழியர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற லட்சோப லட்ச ஊழியர்கள் நாங்கள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கருத்தில் கொண்டு எங்கள் கோரிக்கையை தீர்த்து வைக்க வேண்டும், முடித்து வைக்க வேண்டும் என்று கோரிக்கொண்டு அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றோம். இல்லையேல் எங்களுடைய போராட்டம் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை கடந்து கொண்டிருக்கிறது, சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் இன்றைக்கு தமிழகமே முடக்குகின்ற அளவிலே எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய ஊழியருடைய திரட்சி வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் சட்டமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கூட்டமைப்பினுடைய மாவட்ட தலைவர் கே பக்ரி, சத்துணவு மற்றும் Anganwadi கூட்டமைப்பினுடைய தலைவர் கே பக்ரி, ஒருங்கிணைப்பாளர் மற்றும் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ் மாநிலம் Anganwadi மற்றும் ஊழியர் சங்கம் தேசிய தலைமையிலே நாங்கள் இயங்குகிறோம். இன்றைக்கி நாங்கள் மூன்றாவது நாள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் எந்த ஒரு முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் செவி சாய்க்கவில்லை. இன்று அமைச்சரவை கூடுகிறது. இன்றைக்காவது எங்களுக்கு நல்ல பதிலை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறோம்.
எங்களுக்கு வந்து சாப்பாடு போடக்கூடாதுன்றது எங்களுக்கு இது கிடையாது. எங்களுக்கு குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடணும் தான் இருக்குது. ஆனாலும் எங்களுக்கு வந்து சம்பளம் பற்றாக்குறை. 313 தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறேன்னு சொன்னார். நிரந்தரப்படுத்தலை எங்களை. தயவு செய்து எங்களை நிரந்தரப்படுத்தணும். நாங்கள் எவ்வளோ லட்சம், 2.5 லட்சம் ஊழியர்கள் இருக்கிறோம். அத்தனை பேரும் நாங்கள் இன்றைக்கி ரோட்டில் நிற்கிறோம். எங்களுக்கு வந்து நல்ல முறையில் இன்றைக்கி அமைச்சரவை கூடுது. இன்றைக்கி நல்ல முறையில் எங்களுக்கு பதில் சொல்ல எதிர்பார்க்குறோம். அப்படி பதில் சொல்லவில்லை என்றால் நாங்கள் தொடர் போராட்டம் நடத்துவோம், காத்திருக்கும் போராட்டம் நடத்துவோம். நான் வந்து மாநில இணைச் செயலாளர் கே சித்ரா, தமிழ் மாநில மற்றும் ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம். நன்றி.
தமிழ் மாநில Anganwadi கூட்டமைப்பு சார்பாக Anganwadi ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம். நான் காட்டாங்குளத்தூர் தேவிகா என் பேர். நாங்கள் வந்து இந்த 12 வருஷ காலத்தில் நாங்கள் இந்த வேலைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். 313 கீழ் நம்ம முதலமைச்சர் ஐயா என்ன சொன்னாருன்னா, Anganwadi பணியாளர் நிரந்தர பணியாளர் ஆக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் உள்ளே வந்தார். ஆனால் நம்ம இன்ன வரைக்குமும் அவருக்கு வந்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடல ஆனால் இப்போ எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் சாப்பாடு போடலன்றது வந்து நம்மளோட கஷ்டமே அவருக்கு தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ வேலையை நம்மளோட பணியாளருமோ உதவியாளர் ரெண்டு பேரும் தான் செஞ்சுன்னு இருக்கோம். இவ்வளோ கஷ்டப்படுறது பணி சுமையை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனாலும் இந்த எலெக்ஷன் டியூட்டி இப்போ எலெக்ஷன் வரதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட போகிறோம், இன்னமும் கஷ்டப்பட்டு தான் இருக்கோம். ஏன் எங்களை ஒரு பணி நிரந்தரம் பண்ணிட்டு போனால் எவ்வளோ எவ்வளோ சமயம் நீங்கள் கொடுக்குற சமயம் நாங்கள் செஞ்சுட்டு தானே போகிறோம். நீங்கள் சொல்லாதே நாங்கள் வேலை செய்கிறோம். இன்னும் நீங்கள் சொல்லாத நாங்கள் இன்னும் செய்வோம். ஆனால் எங்களால் முடியும். எங்களை வச்சு நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்க, ஆனால் எங்களை பணி நிரந்தரம் ஆக்குங்க. அதுக்காக தான் இவ்வளவும் ரோட்டில் வந்து உட்காந்துருக்கோம். எங்களை எல்லாரும் என்ன தெரியுமா கேட்குறாங்க, என்ன ரோட்டில் போய் உட்காந்துருக்கீங்க? எங்கள் ஒரு போன வாட்டி ஒரு கூட்டமைப்பில் ஒரு சார் ஒருத்தர் சொன்னார், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனாங்க, அவங்க பாட்டுன்னு வராங்க, அழகாக வேலை செஞ்சுட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. நாங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு வரல, நாங்கள் என்ன எழுதிட்டு வந்தாலும் எங்ககிட்ட தான் எல்லாருமே வராங்க. அந்த எழுதுனவங்க கிட்ட கூட போகல, எங்ககிட்ட தான் எல்லாமே இருக்குது. நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை சுமையை செய்கிறோம். எங்களுக்கு எந்த கோரிக்கையுமே எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க. எங்களை வந்து ஒரு புழு பூச்சா கூட நீங்கள் மதிச்சாதான் எங்களை வந்து பாப்புலேஷன் மதிக்கும். நாங்கள் அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். எங்களை நிரந்தரம் பண்ணுங்க. எங்களுக்கு ஒரு 3 கோரிக்கை தான் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த 3 கோரிக்கையை எங்களை வந்து ஃபஸ்ட்டு பணி நிரந்தரம் பண்ணிடுங்க. இதுதான் நாங்கள் ஐயா கிட்ட கேட்குறோம். நன்றி, வணக்கம் ஐயா.
தமிழ் மாநில Anganwadi ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் நாங்கள் வந்து டெய்சித்தோட தலைமையில் இயங்குகிறோம். அதாவது என்ன அப்படின்னாக்கா, முதல்வர் வந்து 313 தேர்தல் வாக்குறுதி, அது வந்து 2021 எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னார். 313 தேர்தல் வாக்குறுதி. நான் வந்து ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னாக்கா, வந்த உடனே Anganwadi பணியாளரையும் சத்துணவு பணியாளரையும் பணி நிரந்தரம் பண்ணுறேன், அதாவது காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரேன். இப்போ இருக்கிற ஆட்சிக்கிட்ட நீங்கள் கேட்காதீங்க, நீங்கள் அவங்களுக்கு காது கேட்காது, அதனால் நான் வந்த உடனே உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். 4.5 வருஷம் கடந்து போச்சு. இப்போ எலெக்ஷன் டேட்டும் வந்து கிட்ட நெருங்கிடுச்சு. இது வரைக்குமே வந்து எங்களுக்கானதை சொன்னதை வந்து அவர் செஞ்சு கொடுக்கல. இப்போ வந்து மூன்றாம் கட்ட போராட்டமாக வந்து நாங்கள் இங்கே வந்து மறியல் போராட்டம் வந்து நடத்தின்னு இருக்கோம். இப்போ இந்த எங்கள் துறையை எடுத்துக்கினீங்க அப்படின்னாக்கா நாங்கள் எல்லாருமே வந்து பெண்கள் சார்ந்த துறை. இதில் வந்து கணவனால் கைவிடப்பட்டவங்க, இளம் விதவைகள் எல்லாருமே வந்து இந்த பணியில் இருக்கோம். சிங்கிள் பேரண்ட்டாக நிறைய பேர் இருக்காங்க. இந்த எங்களுக்கான வாழ்வாதாரம் வந்து இந்த பணியில் தான் இருக்குது. அதனால் வந்து ஐயா அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இதன் மூலமாக வந்து தெரிவிச்சுக்கிறோம். அப்படி கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் வந்து தொடர் போராட்டமாக காலவரையற்ற போராட்டத்தில் உட்கார்றதுக்கும் தயாராக இருக்கோம் அப்படின்றத வந்து இப்போ வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதனால் வந்து ஐயா என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ அதை வந்து நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி.
தமிழ்நாடு சத்துணவு மற்றும் Anganwadi சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய மாநில குழுவின் சார்பாக எடுத்திருக்கின்ற முடிவுகளை அடிப்படையில் காலவரையற்ற வேலை நிறுத்தமும் அதைத் தொடர்ந்து மறியலும் கடந்த 3 நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. 38 மாவட்டங்களிலும் பெருவாரியான ஊழியர்கள் கலந்து கொண்ட இந்த தேர்தல் வாக்குறுதியை முதலமைச்சர் நிறைவேற்ற வேண்டும். அதே நேரத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கின்ற Anganwadi ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும். அரசு காலமுறை ஊதியம் கொண்டு வந்து பணி நிரந்தரப்படுத்த வேண்டும். சத்துணவு Anganwadi ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் 6750 அகவிலைப்படி வழங்க வேண்டும். அரசு துறைகளிலே காலி பணியிடங்களிலே 50% Anganwadi சத்துணவு ஊழியர்களை ஈர்த்திட வேண்டும். இந்த 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு செங்கல்பட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய விளைவாக முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இன்றைக்கு அமைச்சரவை கூடுகின்றது. வரும் சட்டமன்ற கூட்டத்திற்காவது முதலமைச்சர் அறிவிப்பார் என்ற நம்பிக்கையுடன் வருங்கால தேர்தல் கால வாக்குறுதி என்பது மிகவும் முக்கியமானது. ஆகவே தேர்தலுக்குள் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று மாநில குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். PL Subramaniam, மாநில ஒருங்கிணைப்பாளர்.
தமிழக அரசு, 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 நீங்கள் சொன்ன வாக்குறுதியை, நீங்கள் சொன்ன வாக்குறுதியை, தேர்தல் கால வாக்குறுதியை, தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
அமைச்சரவை கூட்டத்திலே,
அமைச்சரவை கூட்டத்திலே,
அமைச்சரவை கூட்டத்திலே,
அமைச்சரவை கூட்டத்திலே
கலந்தாலோசித்து, கலந்தாலோசித்து,
கலந்தாலோசித்து, கலந்தாலோசித்து
எங்களது, எங்களது,
எங்களது, எங்களது
பிரதான கோரிக்கையாம்,
பிரதான கோரிக்கையாம்,
பிரதான கோரிக்கையாம்,
பிரதான கோரிக்கையாம்
சத்துணவு Anganwadi,
சத்துணவு Anganwadi ஊழியர்களை, ஊழியர்களை
ஊழியர்களை, ஊழியர்களை, கால முறை ஊதியத்தில்,
காலமுறை ஊதியத்தில், காலமுறை ஊதியத்தில்
கால முறை ஊதியத்தில், பணி அமர்த்தி வழங்கிடுக,
பணி அமர்த்தி வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
கால முறை ஊதியத்தை
காலமுறை ஊதியத்தை
வழங்கிடுக தமிழக அரசு.
வழங்கிடுக தமிழக அரசு.